Hey friends, welcome back to my channel Adventure with Jones. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஃபீட்பேக்ஸ் எல்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸை தாங்க. ஸோ வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம சென்னை ECRல இருக்க கோவளத்தில் தாங்க இருக்கோம். நம்ம ஆக்சுவலாக நம்ம வீட்டு மெம்பர்ஸோடு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே வந்து ஒரு ஈவினிங் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்றதான் வந்தோம். நமக்கு ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டும் கிடச்சிது. அதாவது சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃபிஷ் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஸ்பாட்ஸ் வந்து ஒரு 3-4 ஸ்பாட்ஸ் சொல்லாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி போய் வீடியோ போட்டிருந்த பழவேற்காடு, அதுக்கப்புறமா வந்து பட்டினப்பாக்கத்துலேயும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோவளம். கோவளத்துலேயுமே வந்து ரொம்பவே மீன்கள் எல்லாமே பயங்கர ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க. ஸோ பாருங்கள், இப்போ இந்த 4 இந்த கருப்பு கலர் வவ்வால் இருந்துச்சு பார்த்தீங்களா, இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூ. 500 தான் சொன்னாங்க. இதே வெளியில் வாங்கணுன்னா நிறைய ரேட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எப்படியும் அசால்ட்டாக ஒரு 1 கிலோவுக்கு மேலே தான் வருமே. ஸோ நம்ம மீனுடைய விலையெல்லாம் நம்ம அப்புறமா கூட பார்க்கலாம். பட் ஹவவர் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீனவர் மக்கள் வந்து அப்படியே காலையில் வந்து அப்படியே போட் எடுத்துகிட்டு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்து காலையிலே அப்படியே கரை ஓரமாகவே விற்கிறாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி சாயங்காலம் டைம்லேயுமே கூட என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பி வந்து அப்படியே போட் எடுத்துகிட்டு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு திருப்பி வந்து கரை ஓரமாகவே வச்சு விற்கிறாங்க. இவங்க வந்து இங்கேயே நம்ம வந்து பயங்கர ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா செம்ம சரியான ஸ்பாட்டுங்க. ஏன்னா இங்கெல்லாம் விற்காத மீன்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் மார்க்கெட்டுக்கு வந்து அவங்க வந்து விற்கிறாங்க. ஸோ இங்கேருந்து மார்க்கெட்டுக்கு வந்து அந்த கெமிக்கல் போட்டு அடுத்த மார்க்கெட்ஸ்க்கெலாம் வந்து இங்கேருந்து தான் வந்து அவங்க ஆக்சுவலாக வந்து விற்கிறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் வந்திருந்தோம். நம்ம வந்து இங்கே வந்து ஃபிஷ் என்ன வாங்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வவ்வால் மீன் வாங்கினோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த வவ்வால் மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கேஜி வந்துச்சுங்க. 2 மீனாக வாங்கினோம். 2 நான் கடைசியில் கட் பண்ணுற வீடியோ இருக்கும் அதில். அவங்க வவ்வால் மீன் அப்படியே கட் பண்ணுறது, ஒரு பெரிய வவ்வால், அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வவ்வால், ரெண்டுமே சேர்த்து எவ்வளோ கேஜின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கேஜி வந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா அந்த நண்டு, இந்த நண்டுடைய கூறு எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ரூ. 100, ரூ. 150 தாங்க. ரூ. 200ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ரூ. 100, ரூ. 150 கேளுங்க தருவாங்க. நான் அந்த 2 கூறு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஒரு ரூ. 300க்கு வாங்கினேன். இப்போ இந்த நண்டு வந்து இதுவுமே அதே நண்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா நண்டுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வெரைட்டி வருது. இன்னொரு நண்டு நான் இப்போ இந்த வீடியோலேயே வரும் பாருங்கள். அந்த நண்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அதோடைய கால் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர சைஸாக இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி சங்கராவுமே இந்த ஒரு கூறு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூ. 200.
ஸோ நம்ம எல்லாமே நல்லா அடித்து பேசி வாங்கணும். இன்னொரு கதை வேறு சொன்னாங்க அங்கே இருக்க அந்த மீனவ மக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஒரு நான் ஒரு நண்டு இப்போ ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த நண்டு ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இது கூட தான் சேர்ந்து வருமா. அதாவது வந்து சங்கரா மீன் எங்கே இருக்கோ அந்த ஏரியாவில் தான் வந்து அந்த நண்டு மாட்டும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வாங்க நம்ம இப்போ அப்படியே நெக்ஸ்ட் செட் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய மீன்கள்லாம் மாட்டுச்சு. இந்த நண்டு தாங்க. இந்த நண்டு பார்த்தீங்களா, இப்போ இந்த நண்டுடைய ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரூ. 200 ஒரு கூறு. கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா இந்த நண்டுடைய சைஸ் எல்லாமே நல்லா பெரிய பெரிய சைஸாக இருந்துச்சுங்க. ஸோ நல்லா பெரிய பெரிய ஹோட்டலில் ஜென்ரலாக ஹோட்டலில் விற்கிற நண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு நண்டை காமிச்சேன். அந்த நண்டு பார்த்தீங்கன்னா அது வந்து ஜென்ரலாக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது, இல்லைனா வந்து சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் யூஸ் பண்ணுறது. பாருங்கள், ஸ்டிங்ரே திருக்கை மீன். ஸோ இங்கே இங்கே இந்த சாரி கோவளத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சில சமயம் வந்து நமக்கு வேணுன்ற மீன்லாம் வந்து கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காதுங்க. என்னென்னா அன்றைக்கி அன்றைக்கி மீனவ மக்களுக்கு என்ன மீன் கிடைக்குதோ அதை எடுத்து வந்து விற்பாங்க. ஸோ நம்ம சூஸ் பண்ணி வாங்குகிற ஆப்ஷன்லாம் கிடையாது. எனக்கு இப்போ இந்த மீன்களுடைய பேர்லாம் என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க. எது எறா, அதுக்கு அடுத்து இருக்கிறது எனக்கு என்னவோ மத்தி மீன் மாதிரி தெரிஞ்சுது. பட் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் போடுங்க. நம்ம அப்படியே பார்த்தோம். ஏன்னா ரெண்டு சைடும் மார்க்கெட் இருக்குது.
அது மேட்ரு என்னன்னா, இவங்க இங்கேருந்து அந்த மீன்களை கழுவி போடுறாங்கல்ல, க்ளீன் பண்ணி போடுறாங்கல்ல, அதான் என்ன பண்ணுவாங்க அவங்க.
ஸோ இந்த பக்கம் ஒரு கரை இருந்துச்சு, இந்த பக்கம் இருக்க கரையை அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு போய் மீன்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்க எறாவை பார்த்துட்டு திருப்பி இப்போ இந்த சைடு இறங்கி அந்த சைடும் பார்த்தீங்கன்னா மக்கள் ஃபுல்லாகவே வந்து மீன் விற்றுட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே இங்கேயும் இறங்கி அப்படியே திருப்பி இறங்கி இப்போ போய் இங்கே இருக்க மீன்கள்லாம் பார்த்தோம். ஜென்ரலாகவே வந்து இந்த ஏரியாவில் அதிகமாக என்னென்ன மாட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா crabs, எறா, அதாவது நண்டு வகைகளும் எறா வகைகளும், அதுக்கப்புறமா வந்து கடம்பா ஸ்குவிட்டுன்னு வாங்க பார்த்தீங்களா, அதுவுமே வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்குது.
நானே
மீனில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து சங்கராவும் அதுக்கப்புறமா வவ்வால் மீன், பாறை மீன், இது 3 தான் வந்து அதிகமாக வந்து இங்கே வந்து மாட்டுது.
எடுக்கிறத
நம்ம பார்த்த வரைக்குமே வந்து அதிகமாக சங்கரா, வவ்வால், பாறை தான் இருந்துச்சு.
என்ன
பாருங்கள், இங்கே ஒரு மீன், அந்த அண்ணா அந்த மீன் என்ன மீன்னா அப்படின்னு கேட்கும்போது ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க.
என்ன மீன் அது? வாயை பொழந்து
நான் இப்போ எனக்கு ஞாபகம் வரல. அந்த குட்டியாக கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா?
என்ன மீன் அது? குட்டியாது கருப்பு மீன்.
ஸோ அந்த மீனுடைய பேர் நான் மறந்துட்டேன். அந்த மீனுடைய பேர் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போடுங்க. பாருங்கள், பக்கத்துலேயே ஸ்குவிட்டுமே இருக்குது, குட்டி சைஸ் ஸ்குவிட்டுமே இருக்குது. இங்கேயே நம்ம அப்படியே வாங்கிட்டு நல்லா அப்படியே ஜாலியாக குளிச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த கடைங்க ஓரமாக நிறையா வந்து இதெல்லாம் விற்பாங்க. சீ ஃபுட்ஸ் எல்லாமே விற்பாங்க. சும்மா லைட்டாக அந்த ஸ்நாக்ஸ் வேணும்னா கூட சாப்பிட்டுட்டு திருப்பி நம்ம மீன் வாங்கிட்டு போகிறதுக்கு ஒரு சரியான ஸ்பாட். மீன் வாங்குறதுக்கு தான் நீங்கள் வரீங்கன்னா, பக்கத்து ஏரியாவில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓகே. பட் ஆனால் ரொம்ப லாங்லேருந்து வரவங்களாம் இதுக்குன்னு நம்ம வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அது அவங்கவுங்களுடைய ப்ரிஃபரன்ஸை பொறுத்து இருக்குது. நான் வந்து நல்லா வந்து எனக்கு லீவ் இருந்துச்சு. ஸோ அப்படியே ஃபேமிலியோடு வந்து நல்லா குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் தான் அப்படின்றது தான் பிளானு. ஹவவர் மீனோட ரேட்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ரேட் கம்மியாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் இங்கே வந்து வாங்கலாம் அப்படின்றதான் வந்து முடிவு பண்ணோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இது வந்து கரெக்டாக அந்த கரைலாம் முடிச்சுட்டு அங்கே மீன்லாம் விற்காதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த ஓரமாக இங்கே போட்டு விற்கிறாங்க. இது எல்லாமே நல்லா பெரிய சைஸ் மீன்கள் தான் இங்கே வந்து கிடைக்குது. போட்டில் கிடைக்கிற மீன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சைஸாக தான் இருக்கும். சின்ன சைஸு மீன்க இல்லை வந்து எறாவோ நண்டோ இருக்கும். அங்கே கிடைக்கிறத கொஞ்சம் பெரிய சைஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்துட்றாங்க. இதே மாதிரி தான் பழவேற்காடுலையுமே நம்ம பார்த்தோம். சின்ன மீன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஏலக்கூடத்தில் போட்டு விற்பாங்க. பெரிய மீன் எல்லாமே வந்து ஒரு ஷெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒன்று வச்சுருக்காங்க. இங்கேருந்து மீன்களை வந்து அடுத்த ஏரியாங்களுக்கு வந்து விற்கிறதுக்கு. ஸோ இந்த ஏரியாவும் அப்படி தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இங்கே ஃபுல்லாக விற்பாங்க. சாட்டர்டே ஃப்ரைடேலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பீக்காக வந்து சேல் ஆகுதுங்க. ஸோ அதனால் வந்து இங்கேயே விற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ இங்கே விற்காகலன்னா இங்கே விற்காத மீன்களை தான் எனக்கு தெரிஞ்சு கெமிக்கல் போட்டு வந்து அடுத்த ஏரியாங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஏரியாவோட பயங்கரமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷ்ஷான மீன் மாட்டுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறை மீன் பாருங்கள். பாறை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து வஞ்சரம் இருக்குது, அரக்கோலா இருக்குது. ஸோ அந்த அரக்கோலா, அந்த கோலா வெரைட்டிக்கும் வஞ்சரத்துக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியலனா ஏமாந்து வாங்குவாங்க.
எவ்வளோ வந்து சொல்கிறாங்க?
நம்மளே இதே மாதிரி ஒரு வாட்டி வந்து இதில் வாங்கியிருந்தோம்.
எவ்வளோ சொல்கிறாங்க? இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு.
பழவேற்காடில் வந்து கோலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனை வந்து வஞ்சரம்னு நினச்சி வாங்கினோம்.
எவ்வளோக்கா அந்த நண்டு கூறு?
பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது கோலா மீனுமே ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. இப்போ அந்த ஆயா வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த சைடில் இருக்க அந்த நண்டு, அந்த நண்டை பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட வந்து மொத்த நண்டுமே சேர்த்து ஒரு 2.5 கேஜிக்கு மேலே இருந்துச்சுங்க.
அது என்ன நண்டுக்கா?
இந்த 2.5 கேஜி நண்டை வந்து நாங்கள் வந்து ஒரு 300 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். ஸோ ரொம்பவே சீப்பாக இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து க்ளீனும் பண்ணி கொடுத்தாங்க. அது க்ளீன் பண்ணி கொடுக்க வந்து நம்ம ஒரு 70 ரூபாய் நம்ம கொடுத்தோம். 2.5 கேஜி டு 3 கேஜி நண்டு வந்து நம்ம கொடுத்தோம். வீட்டுக்கு போய் சாப்பிட்டதுக்கப்புறமா சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறமா டேஸ்ட் வைஸ் பயங்கர சூப்பராக தான் இருந்துச்சு. இந்த பக்கத்தில் இருக்க நண்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹோட்டலில் யூஸ் பண்ணுற நண்டுங்க. அதுவுமே டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம வந்து அந்த வேறு நண்டை வாங்கியிருந்தோம். இங்கே பாருங்கள், நம்ம இங்கே தான் வந்து மீன் க்ளீன் பண்ணி தர ஏரியாவுக்கு வந்திருந்தோம். பாருங்கள், அந்த பெரிய சைஸ் இது ஒரு பாறையில் ஒரு ஒன் ஆஃப் the variety இந்த மீன். இதை க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
என்ன மீன்க்கா அது?
கிட்டத்தட்ட ஒரு இதுவுமே ஒரு 2.5 கிலோலேருந்து 3 கிலோ நிற்குங்க இந்த பாறை.
எனக்கு தெரிஞ்சு கேஜி கணக்கில் வந்து இவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க இதை க்ளீன் பண்ணி தர. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு வந்து 3.5 கேஜி நண்டுக்கு வந்து 2.5 to 3 KG நண்டுக்கு வந்து வெறும் 70 ரூபாய் தான் வாங்கினாங்க. பட் ஆனால் இதுக்கு வந்து அதிகமாக எப்படி வாங்குறாங்கன்ற எனக்கு தெரியல. ஸோ இந்த வவ்வால் மீன் நான் முன்னாடி இந்த வீடியோ முன்னாடி சொல்லியிருந்தேன்னா எனக்கு இல்லையான்னு தெரியல. வவ்வால் மீனுக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.5 to 3 KG வவ்வால் 2 மீன் நின்றுச்சு. நல்லா பெரிய வவ்வால், ஒரு பெரிய வவ்வால் ஒன்று, இன்னொன்று வந்து மீடியம் சைஸ் வவ்வால். இது பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுன்னு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1200 ரூபான்னு வாங்கணும் pomfret மீன். எனக்கு தெரிஞ்சு pomfret வந்து நல்லா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெளியிலலாம் வாங்கணுன்னா பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து ஒரு கேஜி வந்து 600 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் வரும். நீங்கள் நம்ம எப்படி கணக்கு பண்ணாலுமே இங்கே வாங்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு ப்ரைஸ் தான் இங்கே தர்றது. ஸோ கண்டிப்பாக வந்து கோவளத்தில் வந்து பயங்கர ஃப்ரெஷ்ஷான மீனும் சீப்பான மீனும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் தான் நான் சொல்வேன். இது பாருங்கள், இது ஒரு பாறை, வேறு பாறையில் ஒரு வெரைட்டி. ஸ்கின்னை மட்டும் ப்ராப்பராக அறுத்துடுறாங்க. அது ஏன்னு தெரியல. ஒன்று கேட்டால் ஒன்று நம்ம இதே மாதிரி பழவேற்காடில் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கின் அதாவது தோல் இருந்துச்சுன்னா வந்து பயங்கரமாக அந்த மீன் கசக்கும், டேஸ்ட் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கேயும் அதுதான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து இவங்க வந்து இந்த தோலை வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து வெட்டி எடுத்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் அடுத்த வீடியோக்கு பாருங்கள். நம்ம சொல்லியிருந்த அந்த பாறை, அந்த பெரிய மீன் மட்டுமே அது மட்டுமே ஒரு 1.5 1.75 கேஜி கிட்டே இருந்துச்சு அது. ஆனால் தலையை வெட்டினதுக்கப்புறமா அப்படியே போயிடுச்சு அது ஃபுல்லாகவே. நல்லா ஃப்ரை பண்ண வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் பாறை. பாறை கிடையாது, சாரி, வவ்வால். நீங்கள் எனக்கு தெரிஞ்ச யாராவது மக்கள் வந்து நீங்கள் பார்த்து எதாவது சஜஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க, வேறு என்னென்ன மாதிரிலாம் குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஏதோ வினோதமான மீன்கள் வந்து நீங்கள் இங்கே வந்து இந்த கோவளம் ஏரியாவில் வாங்கியிருந்தீங்க, இல்லை வந்து வேறு என்ன பெஸ்ட்டு மீன்லாம் வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் அதை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ நம்ம அதை பார்த்து நம்ம ஃபேன்ஸ்க்கோ இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கோ கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகும் அது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட நம்ம இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறையா பகிருங்க. நான் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணணுன்றதும் நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா நம்ம அதையும் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து நம்ம ஃபிலிப்பீன்ஸோடைய சீரீஸ் அப்படியே வந்து நடுவில் விட்டுட்டோம், அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலாம். அவ்வளோதான் friends. So like and shares பண்ணிவிட்டு அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். அன்டில் then உங்கள் ஸ்டான்லி.